காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி இருநூற்று எண்பத்தி நான்கு. நேர் பயன் உலக நலனுக்கு. ஒரு ஜீவன் என்று ஏற்பட்டுவிட்டால் க்ஷண நேரம் கூட எதையாவது பண்ணாமல் இருக்க முடியவில்லை. அதனால் தான் பண்ணாத நிலைக்கு கொண்டு போய் விடும்படியாக சிலவற்றை பண்ணும்படியாக ஸ்வதர்மம் என்று வகுத்து ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஜீவன் இப்படி நிஷ்காமியமாக ஸ்வதர்மப்படி காரியங்களை பண்ணினால் அதிலே இவனுக்கு ஜீவத்துவத்தை தரும் மனசுக்கு லாபம் இல்லை. நிஷ்காமியம் என்னும் போதே, அதாவது ஆசை இல்லாமல் பண்ணுகிறான் என்னும் போதே இந்த அர்த்தம் ஏற்பட்டு விடுகிறது. ஏனென்றால் ஆசைப்படுவதுதான் மனசின் முதல் வேலை, முக்கியமான வேலை. அதன் ஆசைகளுக்காகத்தான் அத்தனை காரியமும். ஆகையால் ஆசை இல்லாமல் செய்கிறான் என்றால் மனசுக்கு லாபம் இல்லை என்றாகிவிடுகிறது. அப்படியானால் காரியம் என்று பண்ணினால் அதில் ஏதோ ஒரு லாபமான பலன் இருந்தால்தானே தேவலை. இவனுடைய ஆசையை கட்டுப்படுத்தி மனசை அடக்கவே காரியத்தை சாஸ்திரம் கொடுக்கிறதென்றாலும் அந்த காரியத்துக்கு ஒரு பலனும் இல்லை என்று இருக்க விடலாமா? இப்படி சாஸ்திரம் விடவில்லை. காரியத்தினால் நேராக இவனுக்கு ஒரு லாபம் இல்லாமல் போனாலும் காரியமற்ற ஸ்திதிக்கு போவதற்கு இது உதவுகிறது என்ற மறைமுக லாபம் இருக்கட்டும். ஆனால் அதற்காக யாருக்கும் எந்த பயனும் நேராக விளைவிக்காத காரியங்களை இவன் பண்ணும்படி விட வேண்டாம். இவன் காரியம் பண்ணுவதால் இவனுக்கு இன்டைரக்டாக சித்த சுத்தி என்பதோடு அந்த காரியம் முடிந்து நேராக அந்த காரியத்துக்கென்று எந்த பலனும் ஏற்படாமல் போவது என்றால் சரியா இல்லையே. நேராகவும் பயனை விளைவிக்கும் காரியங்களாகவே இவனுக்கு கொடுப்பதுதான் முறை. அந்த நேர் பலனுக்கு இவன் பயனாளியாக இருக்கக்கூடாது. இருந்தால் அதை எப்படியாவது பெற்றாக வேண்டும் என்ற ஆசை உண்டாகி தப்பு வழியிலும் போக ஆரம்பிப்பான். ஆனதால் இவன் செய்யும் காரியத்தின் நேர் பலனுக்கு இவன் பாத்திரனாவது என்று இல்லாமல் ஜன சமூகம் முழுவதும் பயனாளியாக இருக்கட்டும். இவன் செய்யும் சாஸ்திர கர்மாவின் பலனாக லோகம் க்ஷேமமடைவதாக இருக்கட்டும் என்ற அபிப்பிராயத்தில்தான் ஸ்வதர்மங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு உதாரணம் சொன்னால் புரியும். எல்லா வசதியும் படைத்த ஒருவர் இருக்கிறார். அவருக்கு நல்ல தேக ஆரோக்கியம் இருப்பதற்காக எக்ஸசைஸ் செய்ய வேண்டியிருக்கிறது. இதை செய்வதில் இரண்டு விதங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவர் தேகாபியாசம் என்று சொல்லப்படும் எக்ஸசைஸ்கள் பண்ணலாம், தண்டால் எடுக்கலாம், சர்வாங்காசனம் போடலாம், அல்லது சகல அவயவங்களுக்கும் நன்றாக வேலை கொடுக்கும் விதத்தில் ஓடி ஆடி வெட்டி கொத்தி ஏதாவது பண்ணலாம். இப்படி இரண்டாவது விதத்தில் அவர் ஓடி ஆடி பண்ணுகிறார் என்றால் அப்போது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக பழத்தோட்டம் போடுவது, அதற்காக வெட்டுவது, கொத்துவது, ஜலம் இழுத்து வந்து கொட்டுவது, என்று பண்ணுவதே ஸ்லாக்கியமாகும். இவருக்கு பண வசதி, ஆள் வசதி, எல்லா வசதியும் இருக்கிறது. அதனால் இவரே உழைத்து தோட்டம் போட்டு பயிர் பண்ண வேண்டும் என்றில்லை. இவருக்கு பழமும் வேண்டுமென்றில்லை. இருந்த போதிலும் இவருக்கு மட்டும் பிரயோஜனப்படும்படி தண்டால் போடுவதை விட, அல்லது எங்கேயோ நிர்மானுஷ்யமான காட்டிலே மேட்டிலே போய் எதையோ வெட்டி கொத்தி முறித்து கொண்டிருப்பதை விட நாலு ஜனங்களுக்கு உதவும்படியான பரோபகாரமாக தோட்டப்பணி செய்வதுதானே ஸ்லாக்கியம். பழம் என்ற பலன் இவருக்கு வேண்டாம். ஆனால் தேக ஆரோக்கியம் வேண்டும். அதற்காக இவர் செய்வதே பழம் வேண்டிய வேறு யாருக்கோ உதவி பண்ணுகிறது. இந்த மாதிரிதான் கர்மாவை கழித்து கொண்டு பரமாத்மாவிடம் சேர விரும்புகிறவர்களுக்கு சாஸ்திர கர்மா உள்பட எதனால் ஏற்படுகிற பலனும் வேண்டியதில்லை. ஆனாலும் பரமாத்மாவிடம் சேருவதற்குண்டான பக்குவத்தை பெறுவதற்காக மனசை நாலா திசையிலும் ஓடாமல் சுத்தி செய்வதற்கு ஆரம்ப தசையில் ஏதாவது காரியத்தில் ஈடுபட்டால்தான் முடியும் என்று இருக்கிறது. ஸ்வய ஆசைகளின் மேல் செய்கிற காரியமானால் அந்த காரியத்தில் தோஷங்கள் வந்து சேர்ந்து விடுகின்றன. ஆனதால் சுய லாபம் கருதாத காரியமாக அது இருக்க வேண்டும். அதற்காக எங்கேயோ காட்டிலே மேட்டிலே வெட்டி கொத்துகிற மாதிரியான தண்ட காரியமாக இருக்க விடலாமா? அது புத்திசாலித்தனமாக தோன்றவில்லையே. இந்த ஜீவனுக்கு உதாரணம் காட்டிய வசதி உள்ள மனிதருக்கு ஆரோக்கியத்துக்காக எக்ஸசைஸ் செய்ய வேண்டியிருந்ததை அன்றி தோட்டம் போட்டு பழம் பயிர் பண்ண வேண்டிய தேவை இல்லாதிருந்த மாதிரி சித்த சுத்திக்காகத்தான் கர்மா பண்ண வேண்டி இருக்கிறதே தவிர கர்மாவினாலேயே நேராக உண்டாகிற ஒரு பலனை பெற வேண்டும் என்று இல்லை. ஆனாலும் அவர் எப்படி தனக்கான எக்ஸசைஸ்க்காகவே லோக உபகாரமாகவும் தோட்டம் போட்டாரோ அதே மாதிரி இவன் தன் சித்த சுத்திக்காக செய்யும் கர்மாவே லோக உபகாரமாகவும் இருக்க வேண்டும் என்று அபிப்பிராயப்பட்டு சாஸ்திரங்கள் ஒவ்வொருவனுக்கும் ஸ்வதர்மா என்று ஒவ்வொரு விதமான கர்மாவை வகுத்து கொடுத்திருக்கிறது. பழம் வேண்டும் என்று உள்ளவர்கள் மாதிரி இந்த லோகத்திலேயே அநேக நல்லதுகளை பெற வேண்டிய அடிநிலை மனுஷர்கள் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். பகவானுடைய லீலையில் லோக நாடகம் என்று ஒன்று நடந்து கொண்டே இருப்பதாகத்தான் இருக்கும்.